ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி புறாவும் நம்ம வால்கரு புறா பறக்க விட போகிறோம். இதை ரெண்டாவது நாள் பறக்க விட போகிறோம். வாங்க பறக்க விடலாம் புறாவை. பார்த்தீங்கன்னா ரெண்டையும் பறக்க விட்டாச்சு பாருங்கள். ரெண்டையும் நல்லா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி பார்க்கலாம் எவ்வளோ ரெண்டாவது நாள் எவ்வளோ பறக்குதுன்னு. ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா 15 நிமிஷம் பறந்துருக்கும், அதுக்கப்புறம் உக்காந்துருச்சு. இதை ரெண்டாவது நாள் பார்க்கலாம் இன்றைக்கி எவ்வளோ இந்த புறா எவ்வளோ பறக்குதுன்னு பார்க்கணும். வாங்க காட்டின புறா இங்கே பறந்துட்டுருக்கு. இப்போ இங்கே பறந்துருக்கு பாருங்கள். ரெண்டுமே ஒரு அளவுக்கு ஹைட் ஏறி பறந்துட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் பறந்துருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே இறங்கிருச்சு புறா. அப்புறம் கொஞ்சம் நல்லா ஓட்டி விட்டோம் புறாவை. நல்லா ஹைட் ஏறி பறக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா ஹைட் ஏறிடுச்சு ரெண்டுமே பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் பறந்துருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து உக்காந்துருச்சு. ஏன்னா பக்ரி வந்துருச்சு உடனே. டெல்லி புறா வந்து மேலே இறங்கிருச்சு. நம்ம வால்கரு புறா பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியல எங்கே போச்சுன்னு. பக்ரி அடிச்சிச்சு உடனே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி உடனே கீழே போயிடுச்சு. பக்ரியும் கீழே போயிடுச்சு, புறாவும் கீழே போயிடுச்சு. புறா தெரில வருமா வராதுன்னு தெரில. அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம வால்கரு புறா வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக வந்து உக்காந்துருச்சு. இந்த புறா டெய்லியும் ட்ரைனிங் போட போகிறேன். பார்க்கலாம் இந்த புறா எவ்வளோ டைமிங் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.